செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அதாவது நேற்று இரவு ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை தொடங்கி தற்பொழுது வரை ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது பொழிந்துட்டு வருது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய விதமான மாவட்டங்களில் மழை பெய்யலை. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா வெளுத்து கட்டிகிட்டு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டம், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரோ நான் ப்ரோ விடுமுறை வரும்னு சொல்கிறீங்க, ஆனால் விடுமுறை விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டீங்களா? கம்பல்சரி விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது, சரிங்களா? தொடர்ந்து மழையானது பேஞ்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். கம்பல்சரி விடுமுறை விடுவாங்களா அப்படின்லாம் கிடையாது. எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்றைக்கி எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், அப்புறமா வந்து திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், அப்புறமா நம்முடைய திருச்சி, திருப்பத்தூர், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா மிதமான மழையும் ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா கனமழையும் பொழிதுட்டு விட்டு விட்டு பொழிது கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா மழையானது பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் மாவட்டங்களில் இப்போ எப்படி ஸ்டில் now இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஒவ்வொரு மாவட்டங்களில் க்ளவுடாக இருக்கலாம், ஒரு சில மாவட்டங்களில் வந்து லேசான மழை பெய்யலாம், ஒரு சில மாவட்டங்களில் மழையே இல்லாமல் கூட இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை ப்ரோ லீவ் விடுவாங்களா அப்படின்லாம் சொல்லிலாம் கேட்காதீங்க, சரிங்களா? மழை விட்டாலே லீவ் விட மாட்டாங்க. இப்போ என்னன்னு தெரியல, 8 மணி வரைக்கும் மழை பெஞ்சாலே பார்த்தீங்கன்னா லீவ் விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வந்து எப்படி பேஞ்சால் லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க. அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன் எந்த மாவட்டத்துக்கு லீவ் விட்டுருக்காங்க அப்படின்றத, சரிங்களா? ஓகே செல்லக்குட்டிஸ், கம்பல்சரி விடுமுறை விடுவாங்க அப்படின்றத நான் சொல்லவே சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கங்க. விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த மாவட்டங்களுக்கு. ஸ்டில் now இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மழையை பொறுத்து ஒரு சில மணி நேரங்களில் மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இது வந்து தீபாவளி அன்று அதுவரை பார்த்தீங்கன்னா இந்த மழையானது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.